ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தெய்வத்தோட அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சாமிக்கிட்ட வந்து நான் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒரு vlog மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ நான் மட்டும் இல்லை, இப்போ இவங்க வீட்டுக்காரங்க கூட பிறந்தவங்க ஒரு 4 பேர் இருக்காங்க. ஓப்பிடியார்னு சொல்லுவோம்ல, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து மாமனார் மாமியார் எல்லாருமே சேர்ந்து தான் குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம். அதை அப்படியே முழு வீடியோவாக போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்து உங்களுக்கும் அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சில விஷயங்கள் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து காலையிலேயே குளிச்சாச்சு, 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சதுமே என்ன பண்ணேன், கொஞ்சம் டிஃபன்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான வேலைகள்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு மாவிளக்கு அரைக்கணும்ல, சாமிக்கு மாவிளக்கு அந்த அரிசியெல்லாம் ஊற வச்சு உலர்த்திட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம வந்து குருமாலாம் முன்னாடியே வச்சுட்டேன். ஒரு பூரி மட்டும் சுட்டு எடுத்துக்கிட்டு மாவிளக்கு அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே கிளம்பலான்னு ஐடியா பண்ணிட்டோம். இது வந்து குலதெய்வம் கோயிலுக்கு அப்படின்னு போகும்போது நம்ம வந்து குடும்பத்தோடு போய் செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம தனித்து போய் செய்கிறத விட குடும்பத்தோடு போய், அதாவது பங்காளிகள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போய் செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 20 வருஷத்தில் இது மாதிரி நாங்கள் சேர்ந்து போனதில்லை. போன வைகாசி மாதம் போய் முத முறையாக கடா வெட்டி பூஜை போட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. காலை டிஃபன் வந்து ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் மத்தியானம் கடா வெட்டி பூசை போடுறதுக்கு காலையிலேயே எங்கள் சாமிக்கு வந்து பொங்கல் வச்சுட்டோம். கடா வெட்டி பூசை போடுறது அதுக்கு வேறு இடம் இருக்குது. அங்கே போய் பூசைலாம் போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு 5 மணி ஆகிடுச்சு. சாயங்காலம் வந்து ஒரு 7-8 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அப்போ வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணுங்கிற ஐடியாலாம் நமக்கு இல்லை, அதனால் நான் அதை வீடியோலாம் எடுக்கலை. இந்த வீடியோவில் வந்து சில விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. அது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நாங்கள் வந்து டிஃபன் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் வந்து பூரியும் கிழங்கு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் பூரி தான் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. ஃபஸ்ட் டைம்லாம் நாங்கள் வந்து ஹோட்டலில் தான் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு போனோம். அது வந்து கொஞ்சம் சுட்ட எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க ஹோட்டலில். அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் நிறையா செய்கிற மாதிரி இருக்குன்னா நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வராதுல்ல. அதனால் நான் பூரியும் கிழங்கும் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் எங்கள் பெரிய ஓப்படியார் வந்து இட்லி வச்சு பொங்கல் செஞ்சு சாம்பார் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து கேசரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னாங்க. நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேருந்து ஒன்று ஒன்று செஞ்சு எடுத்துகிட்டு போய் அதை மொத்தமாக எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடும்போது அது வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. அதை வந்து நம்ம அனுபவித்து பார்த்தா தான் தெரியும், வார்த்தையால் சொல்ல முடியாது. நம்ம வந்து காலையிலே எந்திரிச்சு செய்யறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதை மாதிரி சூழ்நிலைகளில் கொஞ்சம் அனுசரித்து நம்ம இதை மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆரம்ப காலத்துலலாம் குலசாமி வழிபாடு அப்படிங்கிறது மெயினாக குலசாமி வழிபாடு வந்து குலசாமியோட அருளும் முன்னோர்களோட அருளும் சேர்த்து கிடைக்கிற ஒரு இடம்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து குடும்பத்தோடு தான் போய் பொங்கல் வச்சு பூசை போட்டு அப்படி தான் வந்திருக்காங்க. சண்டை வம்பு இதை மாதிரி இல்லாமல் இருந்திருக்காது. இருந்தாலுமே ஒரு ஒரு தேவைன்னு வரும்போது எல்லாரும் ஒத்துமையாக ஒன்று கூடி அந்த ஒரு நாளை வந்து சந்தோஷமாக செஞ்சுருக்காங்க. இப்போ குலசாமிக்கெல்லாம் அந்த மாதிரி தான் போய் செஞ்சுருக்காங்க. நம்ம அதை மாதிரி நம்ம போய் சேர்ந்து போகும்போது தான் குலசாமியும் அந்த வேண்டுதலை வந்து ஏற்றுக்குமோ, நம்ம முன்னோர்களோட ஆசையும் நமக்கு வந்து கிடைக்குங்கிறாங்க. இப்போ யாராவது ஒருத்தரால் வர முடியலன்னா கூட அவங்கள்ட்ட ஒரு 10 ரூபா வாங்கிட்டு போய் அவங்களால எவ்வளோ முடியுதோ, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் அப்படி 10 ரூபான்னு, அவங்களால எவ்வளோ முடியுதோ அதை வாங்கிட்டு போய் அவங்களோட அந்த பணத்துலேயும் நம்ம ஏதாவது அந்த சாமிக்கு உள்ள ஜாமான் வந்து வாங்கிட்டு போய் நம்ம செய்கிறது தான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நாங்கள் செஞ்சதில்லை. இருந்தாலும் இனிமேலாவது நம்ம வயசுக்கு இப்போ எங்கள் மாமனார் மாமியார் காலத்துலலாம் அவங்க கெடா வெட்டி பூசா போடல அந்த தலைமுறைக்கு. இப்போ நாங்கள் தான் போய் பூசா செஞ்சுருக்கோம். நல்ல விதமாகவே செஞ்சுட்டு வந்தோம். அவ்வளோ மன நிறைவாக இருந்துச்சு எல்லாருக்குமே. அடுத்தடுத்து இது நம்ம செஞ்சால் தான் நம்ம பிள்ளைங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த நம்ம எல்லாரும் தனிச்சு இருந்தாலுமே அந்த ஒரு ஒன்று கூடி செய்கிறது அப்படிங்கிறது இதை மாதிரி விசேஷங்களில் தானே நம்ம சேர்ந்து செய்ய முடியும். என்னதான் வருத்தங்கள் சண்டைகள் எல்லாம் இருந்தாலும் இதை மாதிரி ஒரு நாளை வருஷத்தில் ஒரு 2 நாள் தேர்ந்தெடுத்து ஒரு பொங்கல் வைக்கிறது, ஒரு கெடா வெட்டி பூசை போடுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்யும்போது ரொம்ப மனநிறைவாக இருக்கும். நாங்கள் இப்போ வந்து கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். எல்லாருமே அவங்கவுங்க வீட்டிலேருந்து 2 வீலரில் தான் வந்திருக்கோம். ஏன்னா மாமனார் மாமியார் சொந்த ஊரில் இருக்காங்க, நாங்கள்லாம் வெளியில் ஒரு 2 பேர் வாடகைக்கு இருக்கோம். ஒருத்தவங்க ஒரு சொந்தமாக இடம் இருக்குது. மீதி 2 பேர் வந்து அத்தை மாமா கிட்டே அங்கே பக்கத்துலேயே அந்த ஊர்லேயே இருக்காங்க. இவங்க தான் என்னோடய பெரிய ஓப்படியார், இவங்க இன்னொரு ஓப்படியார். மீதி 2 பேர் இங்கே ஒருத்தவங்க, இந்த அந்த லாஸ்ட்டில் ஒருத்தவங்க பிங்க் கலர் சாரி, இவங்கெல்லாம் தான் ஓப்படியாருங்க. மீதி எல்லாருமே மாமா மாமனார், பெரியவங்களோட பொண்ணு, பசங்க எல்லாருமே போயிருந்தோம். காலையில் எல்லாருமே அந்த டிஃபன் வந்து ஒவ்வொருத்தர் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததை வந்து நம்ம இதை மாதிரி வச்சு சாப்பிடும்போது, அதுவும் இந்த மாதிரி ஆலயத்தில் ஒரு ஃபேன் காற்றெல்லாம் கிடையாது, ஒரு இயற்கையான சூழலில் உட்காந்து அமர்ந்து சாப்பிட்றது இருக்குது பாருங்கள், அது அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு அந்த சந்தோஷத்தெலாம் பார்க்கும்போது நம்ம எல்லா நாளும் அது மாதிரி செய்ய முடியாதுல்ல. முடிஞ்ச வரைக்கும் இதை மாதிரி ஒரு டயத்தில் நம்ம தேர்ந்தெடுத்து போகிறது வந்து வருஷத்துக்கு ஒரு 2 டைம் போனோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் போனதுமே என்ன பண்ணிட்டோம், எங்கள் பெரிய ஓப்பியாரும் நானும், ஏன்னா எல்லாருமே 2 வீலரில் வர்றதுனால கொஞ்சம் முன்ன பின்ன வர மாதிரி இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பிரதமர் மோடிஜி வந்திருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த டேட்டு தான் நாங்கள் போனது. எங்கள் ஊரும் அணக்கரையிலேருந்து கொஞ்சம் தூரம், அதாவது எங்கள் குலசாமிக்கும் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. அதனால் ரோடெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக கொஞ்சம் பாதுகாப்புலாம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் ரொம்பலாம் நான் வீடியோ எடுக்க முடியல. ரெண்டாவது இவ்வளோ லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு போனதுனால அவங்களுக்கு ரொம்ப என்னால் வீடியோ எடுக்க முடியல. கோயிலில் போயுமே நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருக்கும் வேலை, கீழே வந்து இந்த ஃப்ளக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை விரித்து போடுறது, அப்புறம் டிஃபன் செய்கிறது எல்லாத்துக்கும் எடுத்து வைக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் மத்தியான சாப்பாடும் உச்சி வெயிலில் நம்ம வீட்டுக்கு வர முடியாதுன்ட்டு அங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணி அங்கேயே கொஞ்சம் சாப்பாடெல்லாம் வாங்கிக்கிட்டோம். அதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அது மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கனால யாரையும் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையே ஞாபகமே வரல. போனதுமே பொங்கல் வச்சுட்டோம். ஏன்னா எங்களுக்கு அப்புறம் 2-3 பேர் இன்னும் நிறைய பேர் வந்திருந்தாங்க பொங்கல் வைக்க. அப்புறம் வந்து ஊர்க்காரங்க வந்து கூழ் காய்ச்சி ஊற்றுறதா ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால கூட்டம் கொஞ்சம் கோயில் வந்து கூட்டமாக இருந்தனால முடிஞ்ச வரைக்கும் காலையிலேயே பொங்கல் வச்சிட்டோம்னா பொங்கல் வச்சு முடிச்சதுமே எல்லாருக்கும் குழந்தைங்க பெரியவங்களாம் இருக்காங்க. மத்தியானம் ஆகிடும் சாம்பிராணி போட்டு கொடுக்கறதுக்கு, நமக்கு அர்ச்சனைலாம் பண்ணி கொடுக்கறதுக்கு. அது கிராமப்புறங்கனால அங்கே ஒரு மாதிரி இருக்கும் அந்த செய்கிற முறைகள்லாம். அதுக்கு அது வரைக்கும் நம்ம பசியோடு இருக்க முடியாது. அதனால் பொங்கலை வச்சு சாமிக்கிட்ட கொண்டு வச்சுட்டு வந்துட்டு எல்லோரும் இந்த மாதிரி கூட்டமாக உட்காந்து டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே ஆரம்பிச்சுட்டு பெரியவங்க இன்னொரு ஓப்படியார் எல்லோரும் பரிமாறிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் அவ்வளோதான் எங்களால் கிளிப்ஸ் வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த பாருங்கள், இந்த வேப்ப மர காற்றும் இந்த ஆலமரம் ஒன்று இருக்குது, அந்த நிழலும் தான் எங்களுக்கு அன்றைக்கி சாயங்காலம் வரைக்குமே. நம்ம ஏசி காற்றுலலாம் இருந்தால் கூட நமக்கு அந்த ஒரு வைப் வந்து கிடைக்காது, அந்த ஒரு உடம்பு ஆரோக்கியம், அந்த ஒரு அருமையான ஒரு இதெல்லாம் கிடைக்காது. அது நீங்கள் போய் ஒரு வேளை உங்கள் வீட்டில் அது மாதிரி நிறையா பேர் இருக்கீங்க அப்படின்னா கூட எதுவும் ஒரு எப்படி இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொஞ்சம் ஒன்று சேர்த்து அந்த பிள்ளைங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரணையாக கொண்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் போயிட்டு வந்ததுனால அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால் இது எல்லாருமே இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை. எல்லா குடும்பத்துலேயும் பிரச்சனைகள் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்கும். இருந்தாலும் அதையும் தாண்டி நம்ம பெண்கள் வந்து ஒரு 4-5 பேர் இருக்கோம் அப்படின்னா ஒரு கோபதாபத்தெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதெல்லாம் கொஞ்சம் விலகிக்கிட்டு இதை மாதிரி ஒரு நாளை வந்து தேர்ந்தெடுத்து போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு கொஞ்சம் வந்து இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கல்யாண காட்சி தேவைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை மாதிரி கோயிலுக்கு வந்து குலதெய்வ வழிபாடுங்கும்போது நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து போய் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அடுத்தது 1:30 மணி ஆகிடுச்சி எங்களுக்கு பூசாரியார் வந்து அர்ச்சனை பண்ணி கொடுக்கறதுக்கு. அடுத்தடுத்து வந்தவங்க கடலூர்லேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அப்புறம் இன்னொரு பக்கத்து ஊர்லேருந்து எல்லாருமே பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. முக்கியமாக எங்கள் கோயில் வந்து இப்போ பார்த்திங்கன்னா கோயில் வந்து ஒரு 500 வருஷம் பழமையான கோயில். அது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் திருப்பணி செய்கிறதுக்கு எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அடுத்தது இது வந்து நானும் கொஞ்சம் அப்படியே உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நான்லாம் வந்து வீட்லேயே மாவிளக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். அந்த பூவும் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டேன், மல்லிகைப்பூ. அப்புறம் அவங்க பெரியவங்க வந்து கொஞ்சம் பெரிய அப்படியார் வந்து கொஞ்சம் மாவிளக்கு மட்டும் அங்கே வந்து கிளறினாங்க. அப்புறம் 2-3 பேர் பூ வாங்கிட்டு வந்து அங்கே வந்து கட்டி வச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு. அதுக்கு அதெல்லாம் நாங்கள் பொங்கல் வைக்கிறது சாமிக்கு செய்கிறதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இந்த கோயிலும் வந்து வேலை ஆகிட்டு இருக்கறனால இது மாதிரி தான் கொஞ்சம் அங்கங்கே உட்காந்துட்டு போய் ஒரு தொடர்ச்சியாக எடுக்கிற அளவுக்கு எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படியே மத்தியானம் டைம் வந்துருச்சு. இன்னும் 3 மணிக்கு தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஹோட்டல்லேருந்து வர வச்சு எடுத்துகிட்டு போன பாத்திரத்துலலாம் கொஞ்சம் வாங்கிட்டு மீதி அந்த தொட்டுக்காயெல்லாம் அப்படியே வந்து பேக்கிங்லேயே இருந்துச்சு. அப்படியே எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கோயிலெலாம் எங்களுக்கு வந்து வேலை ஆகிட்டுருக்கிறது. சாமியார்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வேலையெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் நல்ல விதமாக போய் என்ன செய்யணுங்கிற ஆசை நிறையா இருக்குது. ஃபைனலாக இந்த மாதிரி எல்லாம் உட்காந்துட்டு சாப்பிட்டுருந்தோம். இன்னும் ஃபைனல் பண்ணல. பில்லர் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து சாமி வந்து ஒரு செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து மெயின் மூலவர் இருக்கிற இடம். அங்கே ஒரு சின்ன செட்டு மாதிரி ஒன்று காமிப்போம் பாருங்கள். அதில் தான் வந்து இப்போதைக்கு சாமியை வச்சு எல்லாம் செஞ்சிகிட்ருக்கோம் நாங்கள். சாமி வந்து அங்கே தான் வச்சுருக்காங்க. நேர் ஆப்போசிட்டில் வந்து குளம் இருக்குது. இந்த ஆலமரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே குளம், அதுக்கு ஆப்போசிட்டில் சாமி இருக்குது. அங்கே தான் கெடா வெட்டி பூசை போடுறது. இந்த நாள் வந்து நமக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.